நான் வந்து சின்னதுலேயே child artist, stage artist, school ட்ராமாவிலேருந்து அப்படி வந்தது. அப்புறம் நடிப்புலேயே நிறையா இன்ட்ரெஸ்ட் ஆகி போச்சு. அப்புறம் கதை எழுதுவேன், நானே டைரக்ட் பண்ணி நிறையா நாடகங்கள்லாம் பண்ணியிருக்கேன். அப்படி இருக்கும்போது சினிமாவில் 1967 என்னோடய சினிமா என்ட்ரி.
ம்.
சினிமாவில் நடிக்கணும்னு வந்து அது இல்லாமல் அப்புறம் அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகி, அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகிட்டா அப்படியே நடிக்கணும் ஆயிடலாம் அப்படின்னு ஒரு ஆசை. எல்லாரோட கான்டாக்டும் கிடைக்குமே அப்படி பண்ணிகிட்டு இருந்தப்போ கிடைக்கல. அப்புறம் டி ராஜேந்தர் சார்கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டராக ஜாயின் பண்ண ஒர்க் பண்ண ஆரம்பிச்சு ஒரு 10 படம் அவரோட வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன்.
அசிஸ்டன்ட் டைரக்டரா?
அசிஸ்டண்ட்டாகவே ஒர்க் பண்ணியிருக்கேன். அது மாதிரி டப்பிங் இன்சார்ஜ், அவரோட படங்கள் எல்லாமே டப்பிங் நான் தான் பண்ணி கொடுப்பேன். நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது.
ம்.
ஸோ அந்த நேரம் படங்களுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது serial டைரக்ஷனுக்கு ஒரு சான்ஸ் வந்தது. அப்போது படங்களில் அப்போ சரியாக கிடைக்கல ஆர்டிஸ்ட்டுக்கு. அப்போ எப்படின்னா இப்போ மாதிரி தான் ஆர்டிஸ்ட்டு ஓகே சொன்னால் தான் நமக்கு கால் ஷீட்டே கொடுப்பாங்க. ஸோ எனக்கு அதில் வந்து விருப்பம் கிடையாது. நம்ம கதைக்கு தகுந்த மாதிரி ஆர்டிஸ்ட்டு போகணும். ப்ரொடியூசரே அப்ரோச் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கடுத்துல serial டைரக்ஷன் சான்ஸ் கிடச்சோன்னா அப்போ அந்த டிஆர்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி வந்திருக்கு சார் போட்டுமான்னு. பண்ணுங்க, உங்களுக்கு என்னங்க, நீங்கள் எல்லாம் நல்லா பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு லேடிஸ் ஹாஸ்டல்னு ஒரு serial தூர்தர்ஷன் டைரக்ஷன், அது கடவுள் புண்ணியத்தில் ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு.
ம்.
ஃபேமஸ் ஆனோன்னா அந்த ப்ரொடியூசரே வந்து நிறையா வேறு வேறு பேரில் serial வாங்கி வச்சுருந்தார். அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, என்னோடய எல்லா சீரியலும் நீங்கள் தான் டைரக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு 30 serial அவங்க கம்பெனி சீரியலே டைரக்ஷன். அப்புறம் மிச்சதெல்லாம் வெளியில் உள்ளதெல்லாம் சேர்ந்து நிறைய டைரக்ட் பண்ணிட்டு இருந்தேன். அதனால் பட பக்கம் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. Full and full serial direction நேரம் சரியாக இருந்தது. அப்போ வந்து டைரக்டரே எல்லா வேலையும் பார்க்கணும்.
ம். இப்பதான் 1000 அசிஸ்டன்ட் இருக்காங்க.
ஆமாம், இப்போ அசிஸ்டண்ட்டுங்களே பார்த்துக்கிறாங்க. அப்போ வந்து டைரக்டரே டப்பிங்கு, ரீ ரெக்கார்டிங், மிக்சிங் முதல் கொண்டு போய் உட்காருவேன். உட்காந்து ஃபினிஷ் பண்ணி தான் ப்ராஜெக்ட் கொடுக்கணும். அதனால் டைமு வேறு இல்லை. அப்படி பண்ணிகிட்டு இருக்கும்போது நான் பண்ண serial ஏதாவது பண்ணுறதில்ல நான் பண்ணுற மாதிரி ஒரு கேரக்டர் இருந்தால் நான் ஆக்ட் பண்ணுவேன்.